அனைவருக்கும் நமஸ்காரங்க. ஐயன் அருளிய அமுத ஞான கவசம். பின்னே நீ பிறவி வேண்டேன் முன்வினை தீர்க்கும் முதலானே, இருக்கும் வரை எல்லாம் வேண்டும், இறந்த பின் சொர்க்கம் வேண்டும், உற்றவை பேசல் வேண்டும், மற்றவை எல்லாம் மறக்க வேண்டும். தேடியனை அழைத்துச் சேர்த்தி கொண்டவன் சிதறவிட மாட்டான் என்று தேர்வு கொள்வாய் மனமே. அத்துவான காட்டினில் அழுது திரிந்தேன், என்னை ஆதரித்து கொண்டவன் அழியவிட மாட்டான் என்று உறுதி கொள்வாய் மனமே. பிறப்பதும் இறப்பதும் எல்லோர்க்கும் இயல்பு, மறைந்தாரை எண்ணிப்பார் ஏ மனமே. துறந்தானை துணை கொண்டு மனமே பிறவாமை இருப்பதுவே பேரறிவாம் மனமே. நடை தளர்ந்து கிடைகிடைந்து உடல் மெலிந்து வாடாமல் பிறர் தன்னுதவி கொண்டு உடலை பேணாமல் வலிமை தந்து உன்னிடமிருந்து என்னை ஆள வர வேண்டும் குருநாதா. வடிவு கண்டு நிலை மறந்து வாடாமல் படிகடந்து மலை மீது உன் குறியறிந்து என் இடர்களிய வரமளித்து கரங்கொடுக்க வர வேண்டும் குருநாதா. குரு கொடுத்த நிலையுணர்ந்து இருள் சூழாமல் அருள் நிறைந்து பதியளித்து அமுதொழித்து அருள் கொடுத்து பிறப்பறுக்க எனது முன்னம் வர வேண்டும் குருநாதா. மனம் நினைந்து தினம் பணிந்தேன் உன்னையே அர்ஜித்து உளம் மகிழ மடிதவளும் அலலை என்னை உளம் குளிரை என்னை கார் குருநாதா. யானை வாய் கவளமும் ஆலை வாய் கரும்பும் பூனை வாய் எலியும் மீண்டு வரா முதலை வாய் கிடைத்த உயிரும் மீளாது.
தொழில் சுத்தமில்லானும் சொல் சுத்தமில்லானும் சோம்பேறி. கல்லினில் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் உண்ணும் அளவறிந்து ஊட்டுவிப்பான். இருக்க நன்னும் படி நமக்கு படியெடுப்பான் நம சிவாயன். அல்லலை தேய நல்லவை நாடு. ஆங்காரம் எழுமானால் ஓங்காரம் ஒன்றாது படுத்து தூங்காதே. ஆங்காரம் எழுமானால் ஓங்காரம் ஒன்றாது படுத்து தூங்காதே. தூக்கம் வந்த பின்பு தூங்கு, பசித்து உண்டால் உணவு வேண்டா மருந்து. பசித்து உண்டால் உணவு வேண்டாம் மருந்து. நமஸ்காரங்க.